இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழின துரோகி தெலுங்கன் பெரியார் அவனுடைய பிறந்த நாள் தான் இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது தெலுங்கர்கள், தமிழர்கள் கிடையாது. தமிழ் குடியில் கலந்து குடி கலந்து குழப்பத்தை உண்டு பண்ணுற கூட்டம் படுகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இங்கே உள்ள தமிழ் மக்கள் எல்லாமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். ஏன்னா இனத்தை காக்கும், நம்ம இனத்தை நம்ம தான் காக்கணும். நம்மளோட ஒட்டுவார் ஒட்டியாக இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை வந்து புறந்தள்ளிடணும் எப்பொழுதுமே. அதை விட்டு விட்டு இல்லை அவங்களுக்கு இன்னும் கோஷம் போட்டுக்கிட்டே இருக்குன்னா கடைசி முள்ள நீங்கள் அடிமையாக தான் இருக்கணும் அவங்களுக்கு. அந்த அடிமையை உடச்சி எறிஞ்சிட்டு அவங்க தெலுங்கெல்லாம் தூக்கி குப்பையில் போடு. நம்ம முன்னேறதுல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கணும். இந்த தெலுங்கு பயிலுவா அவங்க அவங்கெல்லாம் குடி கலந்துக்கிட்டு கேட்டால் தமிழன் தமிழன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அதுக்கு தான் எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் அயலான் அயலானே.